சுவிட்சர்லாந்தில் இருக்கிற Interlaken சிட்டிக்கு நீங்கள் டூர் போக போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த தகவல் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அங்கே போயிட்டு எங்கே தங்குறேன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நான் சொல்ல போகிற இடத்துல தங்கினீங்கன்னு சொன்னால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது இன்டர்லாகனில் வந்து ரெண்டு ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து Interlaken west, அதாவது Interlaken மேற்கு. மற்றது வந்து Interlaken ஒஸ்ட். ஒஸ்ட்ன்னு சொன்னால் ஜேர்மன் மொழியில் கிழக்கு என்று அர்த்தம். அதாவது மேற்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் கிழக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நடுவில் இருக்கிற பகுதியில் தான் நீங்கள் தங்கணும். அது வந்து ஒரு அழகான தெரு. அந்த தெருவினுடைய பேரை வந்து நான் சொல்ல போகிறதில்லை, ஏனென்று சொன்னால் ஜேர்மன் மொழியில் உச்சரித்தா அது பிழையாக இருக்கும். எனவே நான் டெக்ஸ்டில் போட்டு வரேன். இந்த தெருவினுடைய ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண ஹோட்டல்ஸில் இருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் வரைக்கும் எக்கச்சக்கமான ஹோட்டல்ஸ் இருக்குது. இது முதலாவது. அடுத்தது நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், வெரைட்டி வெரைட்டியான எல்லா நாட்டு ரெஸ்டாரண்ட்ஸும் அங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நான் சாப்பிட்ட மாதிரி இந்த மாதிரி சுவையான சாப்பாடு சாப்பிடலாம். அல்லது ஒரு ஈவினிங் டைமில் எதிர்ப்பக்கம் இருக்கிற அழகான மலைகளை பார்த்து ரசித்து கொண்டு இப்படி ஒரு காஃபி ஒன்றை நீங்கள் குடிக்கலாம். இந்த தெருவினுடைய பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பச்சை பசேலண்ட புல்வெளி ஒன்று இருக்குது. இந்த புல்வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பரா கிளைடர்ஸ் என்று சொல்லி இந்த நேரம் வந்து இறங்கிக் கொண்டே இருப்பினம். மலை உச்சியிலிருந்து பறந்து வந்து இங்கே தான் வந்து லேண்ட் ஆகி கொண்டிருப்பினம். Interlaken சிட்டியினுடைய சென்டரில் இருக்கக்கூடிய இந்த தெருவோரம் நீங்கள் நடந்து போனீங்கன்னு சொன்னால் அவ்வளவு சூப்பராக இருக்கும். மறக்காமல் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.